19 ஆண்டுகள் குடியிருந்த வீட்டுக்கு வாடகை தராத கிரிமினல்ங்கிறேன் நான். கோர்ட்டுக்கு போய் அந்த கோர்ட்டில் வந்து சாவியை பிடுங்கி கொடுக்கற வரை
ஹைகோர்ட்டாக மையாவு, ஹைகோர்ட்டாக மையாவு.
சாவியை பிடுங்கி கொடுக்கற வரை வாடகையும் கொடுக்கல, 45 லட்சம் ரூபா வீட்டையும் சாவியும் கொடுக்கல.
ஒரு கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
அப்படின்னு சொன்னால் சாவியை கொடுத்துட்டு வெளியேறி இருக்கணும். அந்த நியாய உணர்வு கூட இல்லாத ஒரு நபரால் மாநில மக்களுக்கு நியாயம் நடக்குமா? யோசிச்சு பார்க்கணும் நாம. 19 வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை. அது கூட அவர் வாங்குகின்ற வாடகைக்கு எடுத்த வீடு இல்லை, அவரோட சீனியர் எடுத்தது. அவர் காலி பண்ண உடனே சாவியை தான் வாங்கி வச்சுட்டு 19 வருஷமாக சாவி கொடுக்கல, 19 வருஷமாக வாடகை கொடுக்கல. என்ன வாய் வண்டி இருக்கு? நாம் தமிழர்.
உன் மூக்குல நீயான் வருது பாத்தியா?
வாடகை கொடுக்காத நபர். அதுவே அவர் ரொம்ப பேசின்னு இருக்கார், அதெல்லாம் வேண்டாம். ஒழுக்கக்கேடாக நடந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று ஒரு பெண் ஓப்பனாக சேலஞ்சு பண்ணியிருக்காங்க. அது வந்து விஜயலட்சுமியா, விஜயலட்சுமி வரலட்சுமி ரெண்டு பேரையுமே நான் வந்து பாராட்டுறேன்.
போடுறா சுண்ணு ஆளு புண்டா நான் தான் கிடைச்சனா சுண்ணு போடுறாங்க.
பைத்தியக்கார ஏதோ பேச்சுக்கார, நீ வேற ஏதோ பேச்சுக்கார, எதையாவது சொல்லுவார் தம்பி அவரு.
எங்க ரெண்டு பேரும் என்ன வேணா பண்ணுங்க, தயவு செய்து அமிதாப் மாமா மேல மட்டும் கை வச்சிடாதீங்க.
யாரா அந்த அமிதாப் மாமா?
இங்க ஸ்டைலா காஸ்டியூம் போட்டு சூப்பரா நிக்கிறாரே, இவர் தான்டா எங்க அமிதாப் மாமா. இது வரைக்கும் இவரை முறைச்சிட்டு எவனும் உயிரோட போனதா சரித்திரமே இல்ல.
நீ என்ன பெரிய ரவுடியாடா?
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
இவர் ஏதாவது பேசுவார். அப்புறம் இன்னொன்று என்ன சொன்னார் நீங்க? லட்சம் லட்சியம் கிடையாது. லட்சியம் இல்லாத லட்சம்னா லட்சம் தான் கணவனா இதை இவர் எனக்கு மாதம் மாதம் லட்ச லட்சமாக கொடுக்குறாரா h.raja? சொல்லு. அவரை நாங்கள் பண்ண பெரிய தவறு, காரைக்குடியில் ஒத்த வீட்டுக்காரன் உட்கார விட்டது தப்பு. நீ மொத்த வீட்டுக்காரனுக்கு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?